இறையேசுவில் பிரியமானவர்களே, தவக்காலத்தின் மையமும் தவக்காலத்தின் இமயமும் ஆகிய புனித வாரத்தில் நாம் நுழைந்துள்ளோம். குறிப்பாக புனித வாரத்தில் இயேசுவின் பாடுகளை நாம் மும்முரமாக தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இயேசுவின் பாடுகளை தியானிக்கின்ற இந்த தருணத்தில் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு இயேசு தன்னுடைய பாடுகளை ஏற்பதற்கு முன்பாக ஆறு நாளுக்கு முன்பாக பெத்தானியாவுக்கு செல்கின்றார். அங்கே மரியா இயேசுவின் பாதத்தை விலை உயர்ந்த நறுமணப் பொருளை கொண்டு தன்னுடைய கூந்தலை வைத்து துடைக்கின்றார். இதை பார்த்து கொண்டிருந்த மற்றவர்கள், குறிப்பாக இயேசுவை காட்டி கொடுத்த யூதாஸ் இஸ்காரியோத்து, இதை ஏன் இவ்வளவு விலை உயர்ந்த பொருளை நீர் வீண் செய்கின்றாய், இதை விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருந்தால் கண்டிப்பாக ஏழைகள் நலமடைந்திருப்பார்கள் என்று சொல்கின்றார். ஆனால் இயேசு கிறிஸ்து அவருடைய உள்நோக்கத்தை கண்டு அவர் ஏழைகள் மீது இருந்த நம்பிக்கையாலோ அல்லது ஏழைகளுக்கு உதவி செய்கின்ற அந்த எண்ணத்தாலோ இவர் சொல்லவில்லை. ஆகையால் இப்படி இருக்கின்ற இந்த தருணத்தில் நாம் இயேசுவின் பாடுகளை தியானிக்கின்ற தருணத்தில் ஏன் மரியாள் இந்த காரியத்தை செய்தார் என்று பார்க்கின்ற பொழுது, அவர் இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த நன்மையின் வழியாக ஒரு நன்றி கடனாக இதை செய்கின்றார். மரியா நமக்கு அனைவருக்கும் கொடுக்கின்ற ஒரு மைய செய்தி என்னவென்றால், நாம் இந்த தவக்காலத்தில் இருக்கின்ற பொழுது, குறிப்பாக இந்த புனித வாரத்தில் இருக்கின்ற பொழுது, நாமும் கடவுள் நமக்கு எண்ணற்ற புதுமைகளை செய்து கொண்டிருக்கின்றார். தினந்தோறும் நாம் அன்றாட வாழ்க்கையில் பார்க்கின்ற பொழுது பல தருணத்தில் பல விதத்தில் கடவுள் நமக்கு அபரிவிதமாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் மரியாவை போல் நன்றி உள்ளவர்களாக இருக்கின்றோமா? நம்முடைய நன்றி கடன் என்னவாக இருக்கின்றது என்று சிந்திக்க நமக்கு மரியா அழைப்பு விடுக்கின்றார். நாம் உண்மையில் நன்றி விதமாக இருந்தால் கண்டிப்பாக நாமும் இயேசு செய்த, இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த நன்மையையும் அன்பையும் நாம் பிறரோடு பகிர்ந்து வாழுவோம். அப்படி பகிர்ந்து வாழ்கின்ற பொழுதுதான் நாமும் மரியாவை போல் இயேசு நமக்கு செய்த அந்த நன்மைகளுக்கு நன்றியாக நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் அன்பு இறை மக்களே, இந்த தவக்காலத்தில் இந்த புனித வாரத்தில் நாம் நுழைந்துள்ள நாம் இயேசுவின் பாடுகளை தியானிக்கின்ற பொழுது நாம் நம்முடைய பாடுகளையும் நம்முடைய சிலுவையை நாம் சுமந்து செல்ல இயேசு நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது நாம் எப்படி நன்றி உள்ளவர்களாக இருக்கின்றோம் என்று சிந்திப்போம். தேவையான அருளையும் ஆசிரியையும் இந்த புனித வாரத்தில் இயேசுவின் பாடுகளை தியானிக்கின்ற பொழுது நாம் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, மரியாவை போல் நாங்களும் நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி உள்ளவர்களாக இருக்க தேவையான அருளை பொழிந்தருளும். இதன் வழியாக நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட அனைத்து கொடைகளையும் அன்பையும் ஒருவர் மற்றவரோடு பகிர்ந்து வாழ தேவையான ஆசிரியை பொழிந்துள்ள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.